அது தேக பயிற்சி செய்யறவர் தானே, உடற்பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறவர் குரல் பயிற்சிக்கு கொடுக்க மாட்டாரா? ஆனா மக்கள் ஒண்ணும் அதுக்காகெல்லாம் சலிப்பு காட்டிக்கிடல, சங்கடப்பட்டுக்கல, அவருக்கு பேச முடியல. அவர் தான் என்ன பேசுறாருன்னு நமக்கு புரியுது தானே. கடுமையான வறட்சி, ஐயோ என்ன இப்படி வறட்சியா இருக்குன்ட்டு ஒரு 50,000 ரூபாய் அவங்களுக்கு டொனேஷன் கொடுக்குறாரு. அண்ணா முதலமைச்சரானார், அண்ணா மறைந்து விட்டார். இப்போது ஒரு தமிழகத்தில் அடுத்த முதல்வர் யார் என்ற ஒரு வினா எழும்புகிறது. ஏன்னா 2 வருஷம்தான் முடிஞ்சிருக்கு. 67ல தான் அவர் முதலமைச்சரானாரு. 72 வரைக்கும் 5 ஆண்டுகள் இருக்கு, நமக்கு ஆட்சி காலம் இருக்கு. ஆனா 69ல அவர் மறைந்து விட்டார். நிறைய நல்ல காரியங்கள்லாம் செய்தாரு. தூத்துக்குடி துறைமுகம், சேலம் உருக்காலை திட்டம் போன்றவற்றையெல்லாம் கொண்டு வருவதற்கு தன்னாலான முதல் முயற்சிகளை எல்லாம் எடுத்தார். புஞ்சை நிலத்திற்கு வந்து நிலவரியை ரத்து செய்தார். அதுவே விளையாம வானம் பார்த்த பூமியா இருக்கும். அவங்ககிட்ட போய் நம்ம வரி வசூல் பண்றது எந்த வகையில நியாயம்? ஏழை மக்கள் இல்லையா? அதனால அவங்க கிட்ட வந்து நிலவரியை ரத்து செய்தார். இந்த மாதிரி நல்லாதான் ஒரு பொற்கால ஆட்சியாக தான் போய் கொண்டிருந்த நேரத்துல அவருக்கு நோய் தாக்குதல். அப்போ மில்லர் வந்தாரு, வந்து இங்க சிகிச்சை பண்ணி பார்த்தாரு, முடியல, இறந்துட்டார். அப்ப கிருபானந்த வாரியார் ஒரு சமயம் என்ன பண்றாரு, ஒரு இடத்துல பேசும்போது, யமன் என்ற கில்லர் வந்துவிட்டால் எந்த மில்லர் வந்தாலும் நடக்காதுன்ற. அவர் ஒரு ரைமிங்க்கு அப்படி சொல்லிட்டு போயிட்டார். யமன் என்ற கில்லர் வந்து விட்டால் அவன் ஆளை கொன்றுவான், உசுரை எடுத்துட்டு போயிடுவான். அப்ப நீங்க எந்த அமெரிக்காவில இருந்து மில்லரை கூப்பிட்டு வந்தாலும் உங்களால பிழைக்க வைக்க முடியாது அப்படின்ட்டு ஒரு ரைமிங்க்கு கில்லர் மில்லர் அப்படி சொல்லி பேசிட்டு உடனே அவருடைய வீடெல்லாம் போட்டு உடைச்சு கிடச்சு போட்டுட்டாங்க. என்னன்னு கேட்டா திமுக காரங்க, எப்படி நீ வந்து அண்ணாவை வந்து காப்பாத்த முடியல அப்படின்றது உங்களுக்கு கேலியா, கேலி கிண்டலா தெரியுதா, அது எவ்வளவு பெரிய இழப்பு எங்களுக்கு அப்படின்னு. அப்போ கலைஞர் என்ன சொல்லிட்டாரு, இது பின்னாடி நடந்தது, ஆனா உங்களுக்கு முன்னாடி சொல்றேன் இந்த மில்லர்னு சொன்னனால, அது செய்தது எல்லாமே எம்ஜிஆர் ரசிகர்கள் அப்படின்னு அப்படியே பிளேட்டை மாத்தி விட்டு எம்ஜிஆர் ரசிகர்கள் உடனே இப்ப எம்ஜிஆருக்கு பொறுப்பு வந்துருச்சு, இது வந்து என் ரசிகர்கள் அப்படி மோசமானவங்க இல்ல அப்படின்னு சமுதாயத்துக்கு நிறுவனம். நானும் வந்து ஆன்மீகத்துக்கு எதிரான அல்ல, என்னுடைய ரசிகர்களும் அப்படிப்பட்டவங்க கிடையாது, ஒரு வயதான பெரியவர் வீட்டுக்குள்ள போய் எல்லாத்தையும் அடிச்சு உடைக்கிற அளவுக்கு இரக்கம் இல்லாதவர்கள் கிடையாது, உங்க மேல எங்களுக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை அப்படின்றத நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டத்துல இருந்தனால அவர் ஆட்களை அனுப்பி அவரோடு பேசி கிருபானந்த வாரியாரோடு பேசி பிறகு அவருக்கு வேண்டிய சில ஆன்மீக பணிகளுக்கான உதவிகளை எல்லாம் செய்து, அதன் பிறகு அவர் ஐயோ இவ்வளவு நல்லவரா எம்ஜிஆர், இது தெரியாம போச்சே நமக்குன்னு அவரே வந்து இவரை பார்த்து வியந்து போற அளவுக்கு சாண்டோ சின்னப்பா தேவர், மபொசி போன்றவர்கள் எல்லாம் அந்த நேரம் இவரை பற்றி நல்லா எடுத்து சொன்னாங்க. அப்புறம் அவருக்கு வந்து பொன்மனச்செம்மல்ன்ற பட்டம் எல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ எம்ஜிஆருடைய கிராஃப் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். எம்ஜிஆருக்கு குண்டு சுட்ட உடனே எல்லாரும் அவ்வளவுதான், அவர் இனி நடிக்க முடியாது. ஏற்கனவே கால் உடைஞ்ச போது என்ன சொன்னாங்க, அதுவும் குறிப்பா கண்ணதாசன் கோடிகளை கொட்டிட்டு எல்லாரும் தலையில துண்டை போட்டுக்கிட்டு திரியிறாங்க தயாரிப்பாளர்லாம், எம்ஜிஆரை இட்டு எல்லாருக்கும் நஷ்டம், படம் எடுக்கவன் எம்ஜிஆரை வைத்து படம் எடுக்க நினைத்தவர்கள் துணிந்தவர்கள் அட்வான்ஸ் கொடுத்தவங்க எல்லாரும் தலையில துண்டை போட்டு போயிட்டாங்கன்ட்டார். அவர் கவிஞர் இல்லையா, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு எது பேசினாலுமே கொஞ்சம் மிகையாக பேசிடுவார். அந்த மாதிரி சொன்னாரு. அதற்கு பிறகு அந்த எதிரணியினுடைய பேச்சையெல்லாம் தவிடுபடியாக்கி விட்டு எம்ஜிஆர் மறுபிறவி எடுத்து வந்தார். இப்போ அந்த குரல் போயிருச்சு. இருந்தாலும் எம்ஜிஆர் என்ன பண்றாரு, நான் குரல் பயிற்சி எடுப்பேன், நான் தான் பேசுவேன், எங்க உங்களுக்கு பின்னணி குரல் கொடுத்து பாட்டுக்கு குரல் கொடுக்குற மாதிரி இதுக்கும் குரல் கொடுக்க வைப்போம். இப்ப டப்பிங் ஆர்டிஸ்ட்னு ஒரு பெரிய குரூப்பே இருக்காங்கல்ல, அந்த மாதிரி செய்வோன்னதுக்கு முடியவே முடியாதுன்ட்டார். நான் பேசுறேன், என்னுடைய ரசிகர்கள் என் படத்தை பார்த்தா ஓடுனா நான் தொடர்ந்து நடிக்கிறேன், இல்லையா நான் நடிக்கல விடுங்க அப்படின்னு ஒரு முடிவெடுத்துட்டாரு. முடிவெடுத்துட்டு இந்த கடல் நீர், கடல் இருக்கு இல்லையா, கடல் தண்ணிக்குள்ள போய் அதிகாலையில 4 மணிக்கு கழுத்தளவு தண்ணியில உட்கார்றது, உட்கார்ந்து ஆ அப்படின்னு கத்துறது, அதாவது maximum the top of the வாய்ஸ்ல வந்து கத்தி பேசி பயிற்சி பண்றது. இந்த மாதிரி வந்து அந்த அப்ப அவருடைய கை ரெண்டும் அந்த அலையை அடிச்சுட்டு போகாம அவருடைய கை ரெண்டையும் உதவியாளர்கள் வந்து இறுக பிடிச்சுக்கிருவாங்க. அந்த கழுத்தளவுலயே இருக்கணும், தண்ணி மேலேயும் வந்துடக்கூடாது, மூக்குக்குள்ள கண்ணுக்குள்ள எல்லாம் போயிடக்கூடாது. அப்படி பயிற்சி எடுப்பாரு. அது தேக பயிற்சி செய்யறவர் தானே, உடற்பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறவர் குரல் பயிற்சிக்கு கொடுக்க மாட்டாரா? அப்படியெல்லாம் அவர் வந்து ரொம்ப கடுமையாக பயிற்சி மேற்கொண்டார். அப்புறம் அப்போ காவல்காரன் படத்துல சில முக்கியமான காட்சிகள்லாம் முடிஞ்சிருச்சு, மீதி எடுக்கணும், முதல்ல வந்து ஒரு பாட்டு காட்சி எடுத்துருவோம் அப்படின்ட்டு எம்ஜிஆர் அன்னைக்கு வர சொல்றாங்க. மேக்கப்லாம் போட்டு உள்ள வர்றாரு. வந்து செட்டுக்கு வந்தா நினைத்தேன் வந்தாய் 100 வயதுன்ற பாட்டு. அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பா நீலகண்டன் டைரக்டர், ரொம்ப மகிழ்ச்சி. நாங்க நீங்க நல்லபடியா வருவீங்கன்னு ஒரு பெரிய மாலை, நில மாலை எல்லாம் அவருக்கு போட்டு அவரை வரவேற்று சிறப்பு செய்து எல்லாம் எல்லாரும் பாக்குறாங்க. ரொம்ப இளமையா தெரிகிறாரு. இதற்கு முன்னாடி கொஞ்சம் ஹெஃப்டியா இருப்பாரு, ஹைட்டு ரொம்ப இல்லாட்டினாலும் ஆள் கனமா இருப்பாரு. ஆனா இப்ப பார்த்தா ஆள் மெலிஞ்சு சின்ன பையன் மாதிரி இருக்காரு, ஒரு 24 25 வயசு பையன் மாதிரி இருக்காரு. இது என்ன இது, இவருக்கு வர்ற சோதனையெல்லாம் ஒரு சாதனைகளா மாறிடும் போலயே வாழ்க்கையில, இப்படி ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், இப்படி ஒரு சகட யோக ஜாதகமா அப்படின்னு நினைச்சிட்டு எல்லாரும் பாக்குறாங்க. இப்ப பார்த்தா உடம்பு மெலிந்து ரொம்ப அழகா அப்படி ஜம்முன்னு இருக்காரு. ஜெயலலிதா வேற ஜோடி, அவங்களுக்குள்ள வந்து ரொம்ப மேட்சிங்கா இருக்குது. அந்த பிளாக் அண்ட் ஒயிட் படத்துல நினைத்தேன் வந்தாய் 100 வயது அந்த பாட்டு ஆண்டனி கிளியோபாட்ரா மேக்கப்ல சூப்பரா இருக்குது. அதற்கு பிறகு அந்த பார்த்தேன் சுசிலா பார்த்தேன் என் கோமேதகத்தை அந்த மாதிரி அந்த ஒரு வசனம், அந்த மாதிரி வசனம்லாம் எடுக்கும் போது அவ பேசுறது புரியல. அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவரை திரும்ப திரும்ப பேச வச்சு அப்புறம் ஒவ்வொரு வார்த்தையா வெட்டி இடெல்லாம் எடுத்து ஒட்டி அந்த மாதிரிலாம் அதை செய்து போட்டாங்க. ஆனா மக்கள் ஒண்ணும் அதுக்காகலாம் சலிப்பு காட்டிக்கிடல, சங்கடப்பட்டுக்கல, அவருக்கு பேச முடியல. அவர் தான் என்ன பேசுறாருன்னு நமக்கு புரியுது தானே, இந்த காட்சியில அவர் இதுதான் பேசுவாருன்னு நமக்கு தெரியுது. அப்புறம் எதுக்கு அவர் வந்து அப்படி துல்லியமா ஸ்பஷ்டமா பேசணும்ன்ற எதிர்பார்ப்பெல்லாம் எதுக்கு? அவர் பிழைச்சு வந்ததே பெருசு. இங்க இருக்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரசிகர் வயதானவங்க இளைஞர்கள் எல்லாருக்கும் எம்ஜிஆர் பிழைச்சதே பெருசு. எதுக்கு தான் அந்த எம்.ஆர். ராதா அப்படி சுட்டாரு? நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க தானே, ஏன் இப்படி அவருக்கு ஒரு குணம் வந்தது? இப்படி எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களே தவிர அவர் பிழைச்சு வந்த உடனே அவர் பிழைச்சதே போதும் அப்படின்னு இருந்துச்சு. பெண்கள் கூட்டம் அலைமோதுது. எப்பவுமே பெண்கள் தான் ரொம்ப குற்றம் கண்டுபிடிப்பாங்க, இது சரியில்லை அது சரியில்லைன்னு. ஆனா அவங்களே அவருடைய பேச்சை வந்து ஒரு குற்றமாக ஒரு குறையாக கருதவில்லை. பெண்கள் கூட்டம் அலைமோதுது. சரி, பெண்களுக்குன்னு பிரத்யேக காட்சி போடுறாங்க, தனியாக ஷோஸ் நடத்துறாங்க, மத்தியான மேட்னி வந்து பெண்களுக்கு அப்படின்றாங்க, ஆண்களே வரக்கூடாது. ஏன்னா கூட்டம் இடம் இல்லாம எவ்வளவு பேரு தவிச்சு போறது. அப்ப எல்லாம் எப்படின்னா மேட்னிக்கு வந்தாங்கன்னா, மேட்னி தான் பெரும்பாலும் பெண்கள் வருவாங்க பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வந்தா டிக்கெட் கிடைக்கலன்னா 6 o'clock show இருந்து பார்த்துட்டு 9:30 10 மணிக்கு வீட்டுக்கு போறாங்க. அது ரொம்ப ஆபத்தானது. அப்போ அண்ணா எம்ஜிஆர் ரசிகர்கள் என்ன பண்ணாங்கன்னா, பாதுகாப்பு படை அப்படின்னு ரசிகர் மன்றத்துல நிறுவி அவங்கள கொண்டு போய் அந்த தெருவுல அந்த வீடு அவங்க போற வரைக்கும் சரி போயிட்டாங்களா அந்த சந்துக்குள்ளதான் அவங்க வீடா, ரைட் திரும்பிடுவோம் அப்படின்னு ஒரு 10 அடி தொலைவுல இவங்க வந்து பாதுகாப்புக்கு போவாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் ஷோ வர்றாங்க, டிக்கெட் கிடைக்கல, அப்ப எல்லாம் டிக்கெட் கிடைக்கலன்னு யாரும் வீட்டுக்கு போக மாட்டாங்க, இருந்து படம் பார்த்துட்டு தான் போகணும். அது வந்து படம் பார்க்காம திரும்பி வந்தா அது ஏதோ ஒரு பெரிய குற்றம், ஒரு தவறு நடந்த மாதிரி எல்லாரும் பாவம் போல கேட்பாங்க, ஏன் படம் பார்க்காமல திரும்பி வந்த, எதுக்கு வந்த, இருந்து பார்த்துட்டு வந்திருக்கலாம்ல, இங்க என்ன கெட்டு போகுது, ஏன் வந்த அப்படின்னு எல்லாரும் அதை ஒரு செய்யக்கூடாத செயலை செஞ்ச மாதிரி நினைப்பாங்க.
அதனால படத்துக்குன்னு போனா இருந்து பார்த்துக்குவாங்க. அப்போ இந்த பெண்கள்லாம் ராத்திரி லேட்டா வரும்போது இவங்களுக்காக ஒரு பாதுகாப்பு படைன்னு ரசிகர் மன்றத்தினர் அவங்களாவே அந்த சமூக பொறுப்பை ஏத்துக்கிறாங்க. எம்ஜிஆர் வந்து ஒண்ணும் சொல்லல, எல்லாரையும் பத்திரமா கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வாங்கன்னு எம்ஜிஆர் நியமிக்கல. அந்த சமூக பொறுப்புன்றது எம்ஜிஆர் ஏற்றுக்கொள்கின்ற கதாபாத்திரங்கள், எம்ஜிஆர் மற்றவங்களுக்கு செய்யற உதவி, இதெல்லாம் பார்க்கும் போதே இவங்களுக்கும் நாமும் எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும்ன்றது டூயட் பாடுறதுல மட்டும் இல்ல, இந்த மாதிரி ஒரு ஹீரோயிசம்ன்றது எங்க வரும்? எல்லாருக்கும் உதவும் போதுதான் வரும். அடிதடி சண்டையில அல்லது ஒரு சின்ன பொண்ணை லவ் பண்றதுல எல்லாம் ஹீரோயிசம் கிடையாது. எல்லாருக்கும் உதவும் போது, எல்லாரும் வாழ்த்தும் போது அவங்கதான் ஹீரோ ஆகும். அந்த மாதிரி இந்த ரசிகர் மன்றத்தினர் செய்வாங்க. இப்போ காவல்காரன் படம் ரொம்ப நல்லா ஓடிருச்சு 67ல. அப்ப அண்ணா முதலமைச்சரா இருக்கும்போது என்ன செய்யறாரு, தமிழக அரசின் சிறந்த திரைப்படங்களுக்கு விருது கொடுக்கின்றோம் அப்படின்னு ஒன்றை அறிவித்து காவல்காரன் படத்துக்கு முதல் விருது, சிறந்த படம்னு விருது கொடுக்கும். அதுக்கடுத்த ஆண்டு 68ல குடியிருந்த கோயில். குடியிருந்த கோயில் எப்படி படம்? டபுள் ஆக்ட் எம்ஜிஆர். எம்ஜிஆர் நடிச்ச டபுள் ஆக்ட் படங்கள் எல்லாமே ராஜா தேசிங் தவிர மீதி எல்லாமே மாபெரும் வெற்றி படங்கள். அப்போ அந்த படம் வரும்போது அதுல அந்த பங்க்ரா டான்ஸ், அது நீங்க எல் விஜயலட்சுமியோட சேர்ந்து ஆடணும் அப்படின்னு டைரக்டர் எம்ஜிஆர் சொல்லும்போது, ஐயோ எல் விஜயலட்சுமி அவங்க பெரிய கிரேட் டான்சர், அவங்களோட எல்லாம் எனக்கு ஈக்குவல் ஆட முடியுமா அப்படின்றாரு. அதுவும் வந்து இது சாதாரண டான்ஸ், அது வந்து கொஞ்சம் கஷ்டம் அப்படின்றாரு. அப்போ கூட இருந்த ஜெயலலிதா தான் சொல்றாங்க, அதெல்லாம் ஆடலாம், உங்களால முடியும், நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணி கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணி ஆடுங்க. அப்படியா ஆடிடலான்றியா, உனக்கு நம்பிக்கை இருக்கா, சார் நீ சொன்னா சரி செய்வோம் அப்படின்ட்டு எம்ஜிஆருக்கு வந்து யாருக்குமே ஒரு மோட்டிவேட் பண்றதுக்கு பக்கத்துல ஒரு ஆள் இருந்தா சந்தோஷமா தானே இருக்கும். நீ செய்யாத உனக்கு வராது அப்படின்னு சொல்றதை விட உன்னால முடியும், நீ ட்ரை பண்ணு, கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணு வந்துரும் அப்படின்னு சொல்லும் போது நம்முடைய நம்பிக்கை வந்து அவங்களுடைய நம்பிக்கையினால இன்னும் கொஞ்சம் அதிகரிக்குது. அப்போ ஜெயலலிதா தான் சொல்றாங்க, பங்க்ரா மாடல்ல எடுங்க, நார்த் இந்தியன் டான்ஸ், அது இது வரைக்கும் தமிழ் படங்கள் எதுலயும் வரல. அவங்க பெரிய டான்சர்ல, அந்த அம்மா சின்ன பிள்ளையா இருக்கும் போதே காலையில 2 மணி நேரம் பரதநாட்டியம், ஈவினிங் 2 மணி நேரம் ஓரியன்டல் டான்ஸ்னு இந்த ஆங்கில நடனமும் சரி பாரம்பரிய நடனமும் ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் படிச்ச பொண்ணு. ஸ்கூல் கோயிங் கேர்ளா இருக்கும் போதே இது தவிர வாய்ப்பாட்டும் படிச்சிருக்காங்க. அவங்க அம்மா அப்படி படிக்க வச்சிருக்காங்க. ஆக இவங்க குச்சிப்புடி நடனமும் அவங்க அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. பரதநாட்டிய அரங்கேற்றம் சிவாஜி முன்னிலையில நடந்துச்சு. அதுக்கடுத்து குச்சிப்புடி நடனமும் அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. ஆந்திராவுல கூடியது குச்சிப்புடி நடனம். அது இந்த பானை மேல தட்டு மேல எல்லாம் நின்று ஆடுறது. அப்போ ஜெயலலிதா சொல்றாங்க, வடநாட்டு நடனம் அந்த பங்க்ரா டான்ஸ்னு ஒண்ணு உண்டு, அது இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள எந்த படத்துலயும் வரல, அது நீங்க ட்ரை பண்ணுங்க நல்லா இருக்கும்.
சரின்னு எம்ஜிஆர் பிராக்டிஸ் பண்ணி ஆடுறாரு. டபுள் பிளேட், ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். அருமையான பாட்டு. அதுல அவருக்கு அந்த மேக்கப் அப்படியே சிங்கு மாதிரியே இருக்கும். அதுல அந்த டர்பனோட அந்த விசிறி மடிப்பு அப்படி அசைகிறதுக்கு கூட ஒரு க்ளோஸ்அப் கொடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப சிறப்பாக அந்த பாட்டு மக்களால் ரசிக்கப்பட்டது, இன்றைக்கும் ரசிக்கப்படுகிறது. அந்த படம் வரும்போது 68ல அதுதான் சிறந்த படம்னு தேர்ந்தெடுக்கும். அதுக்கடுத்து 69. இப்ப 69ல வந்து காவல்காரன் வரும்போது அது வந்து ஒரு ஹிந்தி படம் போடுற தியேட்டர்ல எல்லாம் போடுறாங்க. அந்த தியேட்டர் வந்து ரொம்ப ஹைலி சொபிஸ்டிகேட்டட் பீப்புள் போற தியேட்டர், சாதாரண தமிழ் படம்லாம் அங்க போடவே மாட்டாங்கன்னு சொல்ற தியேட்டர்ல கொண்டு போய் போடுறாங்க. போட்டா அது முதல் முறையாக ஹிந்தி படத்தை விட அதிக வசூல் எடுத்து அதிக நாள் ஓடுது. அதுக்கடுத்து விவசாயி வந்த பிறகும் கூட காவல்காரன் ஓடிட்டே இருக்கு. காவல்காரன்ல உள்ள சிறப்பு என்னன்னா ஜெயலலிதாவை கல்யாணம் பண்றது, அவங்க கன்சீவ் ஆகுறது, அதுக்கு எம்ஜிஆர் ஒரு பாட்டு பாடுறது, அப்புறம் குழந்தையினுடைய முதல் குரலை கேட்க நான் வந்துருவேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி சொன்ன மாதிரியே வந்து சேர்றது, இதெல்லாமே பெண்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியிருந்தா ரொம்ப பெர்ஃபெக்ட் ஜோடி, இவ்வளவு அழகான ஜோடி அப்படியெல்லாம் அவங்க நினைச்சு பாக்குறாங்க. அது தவிர இல்லம் புகுந்தாலும் உள்ளம் கவர்ந்தாலும் நான் தான் காவலடின்னு அவர் பாடின பாட்டு, அந்த பாட்டு வரியும் ரொம்ப பொருத்தமா அமைஞ்சு போச்சு. இப்படி பல வகையிலையும் அதுல சிறப்புகள் இருந்தது. பெண்களுடைய அதிக வரவேற்பை பெற்றது. அதற்கடுத்து அம்மா சென்டிமெண்ட் உள்ள இந்த குடியிருந்த கோயில், அதற்கடுத்து ஒரு ஜேம்ஸ் பாண்ட் கதை மாதிரி ரகசிய போலீஸ் 115, அதுல வந்து எம்ஜிஆர் காதலிக்கவே தெரியாதுன்றது, ஜெயலலிதா காதலிக்க கத்துக் கொடுக்கறது, இந்த மாதிரி சுவாரஸ்யமான பாடல் காட்சிகள்லாம் இருக்கும்போது நல்லா ஓடும். இது 69ல வந்து. இப்ப 69ல என்ன நடக்குதுன்னா, இங்க அண்ணா சுகம் இல்லாம இருக்கிற வேலையில அடிமை பெண்ணுக்கு கொஞ்சம் ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஷூட்டிங் எல்லாம் நடக்குது. அப்போ அடிமை பெண்ணுக்கு அங்க ராஜஸ்தான்ல போய் ஜெய்ப்பூர்ல எடுக்கலாம்னு டைரக்டர் கே சங்கர் சொல்லி, அவர் சம்பந்தி தான், அவங்க அண்ணன் சம்பந்தி தான், சொல்லி அங்க போய் எடுத்து, அங்க தரை வந்து ரொம்ப அழுக்கா இருக்கு, வெறும் கார்பெட் போட்டிருக்காங்க, இதை எடுத்துட்டு இங்க சன்மைக்கா போடுவோம், சன்மைக்கா போட்டா 40,000, எந்த காலத்துல 69ல 40,000னா இப்ப பாத்துக்கோங்க. சன்மைக்கா போட்டு அப்புறம் அதுலயே அந்த பெட்ரூம், அந்த மாளிகை, ஜெய்ப்பூர் மாளிகையில இருக்கக்கூடிய மன்னருடைய பெட்ரூம், பெட்ரூம்லயா அப்படின்னாரா எம்ஜிஆர். பரவாயில்லண்ணே நல்லா இருக்கும் எடுப்போம்னு பார்த்தா அதுலதான் அந்த ஆயிரம் நிலவே வாழ கடைசி அந்த ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் அங்கதான் வச்சு எடுத்தாங்க ரூம்குள்ள. ரொம்ப அழகா அமைஞ்சிருந்தது. அங்க போகும்போது அவர் முதலமைச்சரை போய் சந்திக்கிறாரு, சுகாதியாவை சந்திச்சு அங்க வந்து கடுமையான வறட்சி, ஐயோ என்ன இப்படி வறட்சியா இருக்குன்ட்டு ஒரு 50,000 ரூபாய் அவங்களுக்கு டொனேஷன் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவரோட ஒரு விருந்து சாப்பிட்டுட்டு வர்றாரு. வரும்போது ஒரு பொட்டியை கொடுக்குறாரு அந்த முதலமைச்சர், ராஜஸ்தான் முதலமைச்சர். அதுக்குள்ள திறந்து பார்த்தா அந்த புஷ்குல்லா, எம்ஜிஆர் இப்ப கடைசி வரைக்கும் வச்சிருந்தாரு புஷ்குல்லா, அது வந்து ராஜஸ்தான் முதலமைச்சர் கொடுத்தது. அதை வாங்கி தலையில வச்சுட்டு எப்படி ஜானு இருக்குன்றாரு. அழகா இருக்கு, நீங்க இனிமே இப்படியே வச்சுக்கங்க அப்படின்றாங்க ஜானகி அம்மா. ரைட் அப்படின்ட்டு அதுல இருந்து கடைசியில அவர் பணமா போற வரைக்கும் அந்த புஷ்குல்லாவோட தான் இருந்தாரு.
அந்த மாதிரி அந்த குல்லா கிடைச்சது அங்கதான். அங்க போய் adimai penn ஷூட்டிங் எடுக்கிறாங்க. ஒரே வறட்சி. உடனே ஒரு கொக்கோ கோலா ட்ரக்கையே இறக்குறாரு. இறக்கி அந்த இது ஒட்டக வாழாலாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் அந்த வரிசையா ஒட்டகங்கள் வர்றது, ரெண்டு பக்கமும் ஒட்டகங்கள் இறங்கி வர்றது, மணல் புயல் அடிக்கிறது, அங்க சண்டை காட்சி, ஒட்டகத்துல கால்ல கட்டி இழுத்துக்கிட்டு வர்றது ஜெயலலிதாவையும் எம்ஜிஆர், இந்த மாதிரி எல்லாம் காட்சிகள்லாம் அங்க ரொம்ப வெயிலுடைய கடுமையான தாக்கத்துக்கு இடையில எடுக்கிறாங்க. அப்போ அங்க பங்கேற்ற ஆட்கள் எல்லாருக்கும் எம்ஜிஆர் கொக்கோ கோலா எல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. ட்ரக்கோட இறக்கி கிரேட் கிரேடா கொண்டு போய் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா எடுக்கிறாங்க. அப்போதான் இங்க வந்து எம்ஜிஆருடைய 100வது படம் ஒளி விளக்கு ரிலீஸ் ஆகுது. ஒளி விளக்கு அதெல்லாம் நிறைய கதைகள். ஜெமினியோட முதல் படம், அவர் ஜெமினி எழுதின கதையில தான் முதல்ல நடிச்சாரு. இப்ப வந்து ஜெமினி தயாரித்த படத்துல நடிச்சிருக்காரு. அப்போ சோ சொல்றாரு, என்னன்னே உங்களுக்கு இன்னைக்கு அங்க 100வது படம் ரிலீஸ், நீங்க இங்க இருக்கீங்க அப்படின்ட்டு ஒரு பெரிய வாழ்த்து மடல் ஒரு பேப்பர்ல முன்னாடியும் பின்னாடியும் எழுதி வாழ்த்தி கொடுக்குறாங்க. அவர் அப்படியே பாக்குறாரு, இப்படி முன்னாடியும் பின்னாடியும் எழுதுனா நான் எப்படி இதை ஃப்ரேம் பண்ணி வீட்டுல மாட்டுறது? அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா 100வது படம் ரிலீஸ் வந்து அங்க கொண்டாட முடியல, இங்க இருக்கோம், ஒரு வாழ்த்து கிடைச்சிருக்குது, அதை வந்து நம்ம பொக்கிஷமா பாதுகாக்கலாம்னா இப்படி எழுதிவிட்டாரு இந்த சோ அப்படின்னு கேக்குறாரு. இந்த மாதிரி எல்லாம் அங்க 69ல அதெல்லாம் நடக்குது. நடந்து இங்க வந்த பிறகு அண்ணா இறந்து போறாரு. அண்ணா இறந்து போன பிறகு திமுகவுல எல்லாரும் கூடி பேசுறாங்க, யார் வந்து முதலமைச்சர், அடுத்த முதலமைச்சர். வழக்கம் போல பொதுச் செயலாளர் இவர் தான், நாவலர் தான். அப்போ நாவலர் அங்க எப்படி நான் குல்ஜாரிலால் நந்தா இடைக்கால பிரதமரா வந்துட்டு வந்துட்டு போவாரோ அந்த மாதிரி இங்க வந்து எப்பவும் நாவலர் தான் இடைக்கால முதலமைச்சர். அப்படி நாவலர் தான் அப்படின்றாங்க. இன்னொன்னு, மாநாட்டுக்கு, திமுக மாநாட்டுக்கு வந்து தம்பி வா தலைமை ஏற்கவான்னு அண்ணா அழைத்தது நாவலரா, நாவலர் நெடுஞ்செழியன். அதனால எல்லாருமே வந்து நெடுஞ்செழியன் தான் அப்படின்றாங்க. அப்போ கலைஞர் வந்து எம்ஜிஆரை பார்த்து பேசுறாரு, திரும்ப திரும்ப முதலியார் சாதியை சேர்ந்தவங்களே வந்துகிட்டு இருந்தா எப்படி? பக்தவச்சல முதலியார், அண்ணாதுரை முதலியார், நெடுஞ்செழியன் முதலியார், மற்றவங்களுக்கு வந்து வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி பேசும்போது இந்த ஆதங்கத்தை எடுத்து சொல்றாரு. சொல்லும் போது எம்ஜிஆர், ஏன் நீங்க வாங்க, நீங்க முதலமைச்சராகுங்க, நம்ம யாராவது முன் வந்தா தானங்க, அவங்களே இருக்கட்டும் நினைச்சா அப்ப அவங்களே தான் இருப்பாங்க. நம்ம வந்தா நிறைய எதிர்ப்பு இருக்குமே, அவரைத்தானே எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நான் பேசி எல்லார்ட்டையும் நான் பேசுறேன். என்ன கான்பிடன்ஸ் எம்ஜிஆருக்குன்னா, அந்த 67 எலெக்ஷன்ல அவர் நிறைய வேட்பாளர்களுக்கு நிதி உதவி செய்திருக்கார். யார் யார் வந்து கேக்குறாங்களோ எல்லாருக்கும் பணம் கொடுத்திருக்காரு. அப்ப அந்த இவர்கிட்ட பணம் வாங்கினவங்க வந்து இவர்கிட்ட விசுவாசமா இருப்பாங்கல்ல, இவர் சொல்றதை கேட்பாங்கல்ல அப்படின்ற ஒரு நம்பிக்கையில எம்ஜிஆர் சொல்றாரு, நம்ம சொல்லி பார்ப்போம்.
நம்ம கிட்ட க்ளோஸ் தானே இவங்கெல்லாம், அப்ப நம்ம சொல்லி பார்ப்போம் அப்படின்னு எம்ஜிஆர் ஒரு கான்பிடன்ஸ்ல சொல்றாரு. நான் பேசுறேன், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நீங்க தான் அடுத்த முதலமைச்சர், நான் உங்களை முதலமைச்சராக்குறேன். இதுதான் கலைஞருடைய ஒரு அதனால சாணக்கிய தந்திரம்ன்றது. எப்பவுமே கலைஞர் வந்து எதிர்ப்புகளைத்தான் சொல்லுவாரு. இவர் இப்படி சொல்லுவாரு, நாவலர் ஒத்துக்கிடுவாரா, அவங்கெல்லாம் வந்து ஒத்துக்கிட மாட்டாங்கல்ல, இவங்க வேணா எங்க ஊருக்காரங்கன்னா ஒத்துக்கிடுவாங்க, உங்ககிட்ட உதவி வாங்கினவங்க ஒத்துக்கிடுவாங்க, மத்தவங்க எல்லாம் எதிர்ப்பு தெரிவிப்பாங்களே, நான் அவங்க கிட்ட பேசுறேன், இந்த இன்னாரை வச்சு பேசுறேன், இவங்க மூலமா அவங்கள கிட்ட பேசி சமாதானம் பண்ணுவோம். இப்படி எம்ஜிஆர் வந்து எல்லா சோர்சஸையும் சொல்லுவாரு. அவர் வந்து அந்த ஹேர்டில்ஸ் தடைகளை மட்டும் சொல்லுவார், பிரச்சனைகளை சொல்லுவார். எம்ஜிஆர் வந்து அவர் வாயாலேயே ஒவ்வொன்னா சொல்யூஷன்ஸ சொல்லிக்கிட்டே வருவார். இப்ப கடைசியில என்ன ஆகும்னா, அந்த எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் நடக்கிற கான்வர்சேஷன் எப்படி முடியும்னா, ஏதோ எம்ஜிஆரே வந்து கலைஞரை உங்களை நான் முதலமைச்சர் ஆக்குறேன், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நீங்க தான் fittest person in the world to be the chief minister of Tamil Nadu அப்படின்னு இவர் ப்ரப்போஸ் பண்ணி இவரே ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் வகுத்து சொன்ன மாதிரி கலைஞர் வந்து கொண்டு வந்து விட்டுருவார். என்னவோ நீங்க ஆசைப்படுறீங்க, நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, எல்லாரும் ஒத்துக்கிட்டா நான் வந்து முதலமைச்சரா இருக்கேன் அப்படின்ட்டு கடைசியில அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சிடும். இது ஏன், இது எப்படி இவங்க பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஏன்னா எம்ஜிஆர் வந்து கலைஞரும் எம்ஜிஆரும் திரைக்கதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது திரைக்கதை எப்படி கொண்டு போகணும், இந்த மாதிரி ஒரு காட்சி வச்சா இவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிப்பாங்களே, இப்படி ஒரு வசனம் வச்சா இங்க இருந்து எதிர்ப்பு வருமேன்னு கலைஞர் ஒன்னொன்னா சொல்ல சொல்ல அதை எம்ஜிஆர் வந்து தீர்த்துக்கிட்டே வருவாராம். அதுக்கு நம்ம எப்படி ஒரு மாற்று வச்சுக்கிறோம், இதை இப்படி கொஞ்சம் இது பண்ணிக்கிறோம். அதனாலதான் எம்ஜிஆர் ஒரு தடவை சொன்னாரு, எப்படி நீங்க வந்து கலைஞரை ஜெயிக்கிறீங்க, கலைஞர் பெரிய ராஜதந்திரி சாணக்கியனாச்சே அப்படின்னு சொல்லும் போது எம்ஜிஆர் ஒரு நல்ல பதில் சொன்னார். அவர் கதையை எப்படி கொண்டு போவாரு அப்படின்னு எனக்கு தெரியும், ஏன்னா அவர் கதாசிரியர், இவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. ஆனா நான் எப்படி என் கதையை கொண்டு போவேன்னு அவருக்கு தெரியாது. எம்ஜிஆர் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணது இல்லைல்ல, இதை எப்படி செய்வோம் அதை எப்படி செய்வோம் எல்லாம் கேட்டது இல்லைல்ல. கலைஞர் வந்து சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணும் போது அவர் என்னென்ன விஷயங்களை வந்து முன்வைக்கிறாரு, தடைகளை முன்வைக்கிறாரு அப்படின்றத எம்ஜிஆர் கவனிச்சு அதுக்குரிய சொல்யூஷன்ஸ சொல்லி நான் உங்களுக்கு உங்களை முதலமைச்சர் ஆக்குறேன்னு சொல்றாரு. அந்த மாதிரி அவங்களுக்குள்ள கான்வர்சேஷன் நடந்திருக்கு. அது பின்னாடி ஒரு இடத்துல எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு. ஆக இந்த மாதிரி அப்புறம் சத்யா ஸ்டுடியோவில் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. என்ன ஆச்சு, கலைஞரை முதல் அவர் எப்படி முதலமைச்சர் ஆக்குனாரு, எப்படி யாரு நாவலரை வந்து சமாதானப்படுத்தினாங்க, நாவலருக்கும் கலைஞருக்கும் நடந்த போட்டி இது வந்து என்ன ஆச்சு அப்படின்றத நம்ம வந்து அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் 50 ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை 5 மணிக்கு உங்கள் MGR TV YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.